இந்த ஆஞ்சநேயர் நிறைவேற்றி 3 வாரம் வெண்ண அபிஷேகம் செஞ்ச உடனே நிறைவேற்று. என்ன கேள்வி கேட்டாலும்
இங்க இருக்காரு மேல.
இருக்கு. இப்போ பேசி முடிச்சுட்டு பாருங்க,
பெருமாளுடைய சந்தனியில வந்து அப்படியே வந்து டக்கு டக்கு கௌலி வந்து சவுண்டு கொடுக்கும். அப்பா கல்யாணம் 45 வயசு ஆனாலும் இங்க வந்து கல்யாணத்துல வந்து அந்த ஜாதகம் வந்து கைத்தட்டவே இந்த கோவிலே கல்யாணம் நடந்துடும். இங்க வந்து உடம்பு சிலக்கும் உங்க பக்கத்திலேயே வந்து கூடவே பெருமாளும் வரா மாதிரி அந்த தம்பதிகள் வந்து பிரியவே மாட்டாங்க.
வரா மாதிரியே இருக்கும்.
தாயாருடைய கொலுசு சத்தம் வந்து வரா மாதிரியே இது இருக்கும். உள்ள இருந்து வந்து அசுர வாக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த பெருமாள் வந்து காட்சி கொடுத்திருக்காரு. இங்க இன்னொரு அற்புதம்னா இச்சாதேவி பாம்பும் நாக பாம்பும் இங்க இருக்கிறது.
இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னா கும்மிடிப்பூண்டி பக்கத்துல ஒரு பழம்பெரும் கோயில் இது. 1000 ஆண்டுகளுக்கு மேல பிரசித்தி பெற்ற ஒரு பெருமாள் கோயில். ஐயா, என்ன இதனுடைய வரலாறு?
சென்னகேசவ பெருமாள் கோயில் புது கும்மிடிப்பூண்டியில் இருக்கு. இது வந்து 1300 வருஷத்து கோவிலுன்னு புராண காலத்துல சொல்றாங்க. நான் வந்து இது வந்து 13வது தலைமுறை 14வது தலைமுறையில் நான் உள்ளே வந்திருக்கிறேன். இதோடைய மகிமை என்னன்னா, 2005 வந்து சம்ரோக்ஷணம் பண்ணி 2008 வந்து எங்களுக்கு கோயில் பராமரிக்க முடிய கையில் வருமானம் கிடையாது. அதனால் HRNC கொடுத்துட்டோம். கொடுத்த பிறகு எங்களுக்கு குடும்பத்தில் ரொம்ப பிரச்சனைகள் வந்தது. இதனால் ஃபேமிலிக்குள்ளே ப்ராப்ளம்ஸ் க்ரியேட் ஆகி எங்கள் அப்பாவுடைய அண்ணாக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை இல்லாமல் போய், என் ரெண்டாவது பையன் பேசாமல் முடியாமல் போய் ரொம்ப ப்ராப்ளம்லாம் ஃபேஸ் பண்ணி 2010 நான் ஒரு ஜோசியரை போய் பார்த்தேன். அவர் வந்து கேட்டது வந்து, உங்கள் பூர்வீக சொத்து ஏதாவது தானம் பண்ணீங்களான்னு கேட்டார். எங்களுக்கு அப்போ டக்குன்னு ஞாபகம் வரல. ஒரு 10 நிமிஷம் டைம் கொடுத்தாரு. அப்புறம் யோசிச்சு சொன்னோம், ஆமாங்க கொடுத்தோம், அந்த சொத்தை மீட்டால் தான் பையன் பேசுவான்னு சொன்னாங்க. உடனே 2010 நான் வேலூர் இணை ஆணையர் மூலிமா எங்களுக்கு இந்த கோவில் வேணும்னு சொல்லி போய் ரிக்வஸ்ட்டில் பெட்டிஷன் ஃபைல் பண்ணோம். ஃபைல் பண்ண அடுத்த செகண்டு எனக்கு சென்னை மயிலாப்பூர்லேருந்து எங்கள் ஒய்ஃப் எனக்கு வந்து ஃபோன் பண்ணாங்க, இந்த மாதிரி பையன் பேசுகிறான் அப்படின்னு சொல்லி. நான் வந்து இருக்கிறது வேலூரில் இருக்கிறேன், பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டு இருக்கிறேன். எங்கள் ஒய்ஃப் வந்து மயிலாப்பூர், பெருமாள் இருக்கிறது கும்மிடிப்பூண்டி. சர்க்கிள் பாருங்கள் எந்தெந்த சர்க்கிளில் வருதுன்ட்டு டிஃபென்ஸ் ஆஃப் ஏரியாலேருந்து வந்துட்டு இருக்குது. உடனே நானும் எங்கள் அப்பாவும் என்ன பண்ணிட்டோம், எங்கள் அப்பாவும் நானும் என்ன பண்ணிட்டோம், உடனே அங்கேருந்து கிளம்பி வேலூர்லேருந்து ஆற்காடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 பஸ்ஸு மாறி அந்த ஆதங்க சந்தோஷத்தில் நாங்கள் 4-5 பஸ்ஸு மாறி சென்னை மயிலாப்பூருக்கு வந்துட்ட உடனே பார்த்தா பையன் ஃப்ளூயண்ட்டாக பேச ஆரம்பித்தான். அது எப்படி தான் எனக்கு இது வந்ததுன்னு எனக்கு தெரியல. பெருமாளுடைய அனுகிரகம் தான் இது. இது வந்து ரொம்ப சக்தி உள்ள பெருமாள்.
ஐயா, எத்தனை ஆண்டுகள் இந்த கோயில் பழம்பெரும் கோயில்?
1300 வருஷம் ஆகுதுங்க ஐயா.
பல்லவன்
இந்த பில்டிங் எல்லாம் வந்து மேல காட்டுப்பா.
பல்லவன் அந்த காலத்துல கட்டினது. அந்த காலத்துல கட்டினது.
இதுல கல்வெட்டு இருக்கு. ஒரு கல்வெட்டுல வந்து பல்லவன் ராஜா வந்து மீன் வடிவத்துல 3 பாகமா வந்து செரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து சூரிய கிரகணமும் சந்திர கிரகணமும் பதிக்கப்பட்டிருக்கிறது அந்த காலத்திலே. அந்த இயற்கையாகவே சுயம்பா பள்ளி வந்து வரதராஜ பெருமாள் கோவில்ல பள்ளி இருக்கிற மாதிரி இங்கேயே இருக்கு. தோஷங்கள்லாம் நீக்குது. இது முன்னோர்கள் வந்து பரிகார ஸ்தலம் என்றது அழைக்கப்பட்டிருக்கா. கல்வெட்டுல வந்து இது குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீரங்கம் போல் அதுக்கு அடுத்தது கல்வெட்டுல என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, ஸ்ரீரங்கம் போல் இந்த வந்து பெருமாள் கோவில் அம்பியம் ஸ்ரீ கல்வெட்டுல வந்து ரங்கநாத பெருமாள் வந்து சைன கோலத்திலே அமர்ந்துட்டு இருக்கிறார். அதனால் இது ஒரு பெரிய பெரிய அற்புதங்கள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. இதுல வந்து காகபுஜண்டவர் வந்து நேரடியாக ஞாயிற்றுக்கிழமை அமாவாசை, ஆடி அமாவாசை அன்று ஒரு 5 பிரம்ம முகூர்த்தத்துல 5 மணிக்கு காகபுஜண்டர் வந்து என் பையனுக்கும் எனக்கும் நேரடி காட்சி கொடுத்தாரு. பெருமாளை வந்து சேவிச்சுட்டு இப்பவும் அந்த படம் எல்லாம் வீடியோ வந்து இருக்கிறது.
வீடியோ.
உங்களுக்கு வந்து பார்க்கறதுக்கு அனுப்பிச்சு வைக்கிறோம். ஃபுல்லாவே அந்த வீடியோ வந்து காகபுஜண்டர் பெருமாளை எப்படி சேவிக்கணும், எப்படி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் 6 மணிக்கெல்லாம் மறைஞ்சிட்டாரு. இங்க இன்னொரு அற்புதம்னா இச்சாதேவி பாம்பும், அப்புறம் வந்து 1000 காலத்து ஆண்டு வந்து வெள்ளை நாக பாம்பும் இங்க இருக்கிறது. சென்னையில் வந்து அவங்க உழவர் பணி செய்வதற்காக சுத்தம் பண்ண சமயத்துல அந்த வயசான பாம்பு வந்து கண்ணுல தென்பட்டு மறைந்து விட்டதை எங்களுக்கு வந்து சொன்னாங்க. ஆனா நாங்க பார்க்க முடியாம போயிடுச்சு. எல்லாருக்கும் தரிசனம் வந்து இந்த கோவில்ல வந்து கிடைச்சிருக்கு. இந்த கோவில்ல வந்து
உங்களுக்கு ஏதாவது அந்த அம்பாள் காட்சி கொடுத்துருக்காங்க?
நிறைய தடவை வந்து பெருமாள் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. வயசானவருக்கு ஒரு வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு 4 மணிக்கு ஒருத்தர் தியானம் செய்திருக்க சமயத்துல உள்ள இருந்து வந்து சத்தம் கேட்டது, ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு 3 வாட்டி அந்த பெரியவர் காதுல வந்து சத்தம் கேட்டிருக்கு. அதனால வந்து எங்க வந்து பெருமாள் வந்து அடிக்கடிக்கு வந்து வந்து எல்லாருக்குமே சத்தம் உள்ள இருந்து வந்து அசுர வாக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். ஒரே சன்னதி கருவறையில வந்து ஒரு சவுண்டு கேட்டுட்டே இருக்கும். அப்புறம் அது இல்லாம தாயாருடைய கொலுசு சத்தம் வந்து வரா மாதிரியே இது இருக்கும். நம்ம என்ன இங்க நினைச்சு நின்றாலும் நம்ம பக்கத்திலே வந்து தோன்ற மாதிரி இறைவன் இருக்கிற மாதிரி ஒருத்தர் குறைய வந்து சொல்லிட்டு இருக்க சமயத்திலே பக்கத்துல வந்து இறைவன் வந்து கேட்பது ஐதீகமா இருக்கு. பல நாட்கள் வந்து நான் கண் குழந்தா பார்த்துட்டு இருந்தேன். ஆனா இதுல ஒரு பெரிய பெரிய மிக அதிசயம் என்னன்னா, உள்ள இருக்க பெருமாளே வந்து ஊர் மக்களுக்கு எல்லாருக்குமே வந்து காட்சி கொடுத்தாரு. இதுதான் அவருடைய அற்புதங்கள் வந்து நினைச்சு இதுல வந்து ஒரு கிராம மக்களுக்கு எல்லாருக்குமே இங்கதான் திருமணம் வந்து நடந்துட்டு இருக்கு. ஆனா இதுல வந்து என்ன ஒரு அதிசயம் நடந்ததுன்னா, ஒரு வருஷத்துக்குள்ள அவங்களுக்கு வந்து ஆண் குழந்தை தான் பிறக்கும்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகமா இருக்கு. இது கிருஷ்ணதேவராஜார் வந்து பராமரிச்சுட்டு வந்துட்டு இருந்தாரு இந்த கோவிலை. அதனால் வந்து இந்த கிராம மக்கள் ஃபுல்லா அனைவருக்கும் ஒரு ஆட்டோ மேன் எடுத்தாலும் அவருக்கு இங்கதான் கல்யாணம் ஆயிடுச்சிருக்கு. 80 வயசு ஒரு தாயாருக்கும் இங்கதான் கல்யாணம் ஆயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க வந்து பெருமையா எடுத்து சொல்லுவாங்க. அப்புறம் கடன் தொல்லை எல்லாம் இங்க வந்து தீரும். வாய் பேச முடியாதவங்க இங்க, அப்புறம் கால் கை நடக்காதவங்களுக்கெல்லாம் இங்க வந்து நடக்கிறதுக்கு அருள் பறிச்சிருக்காரு. அவரை மனம் முருகி வேண்டி மடிப்பிச்சை கேட்டா நிச்சயமா அவர் பல அற்புதங்கள் செஞ்சு நடத்தி வைப்பாரு என்று எங்கள் கண் கூட தான் நிகழ்ச்சி. என் மகன் பேச 8 வயசு வரைக்கும் பேசாம இருந்த மகன் வந்து இவரை நினைச்சு நாங்க திருவடியே சரணாகதி அடைந்ததுனால என் மகன் வந்து பேசத்துக்கு அவர் அருள் புரிந்திருக்கிறாரு. இதனால நானும் மனசு மாறி அவருக்கு சங்கு சக்கரம் ஏந்திக்கிட்டு நான் சரணாகதி அடைஞ்சு வச்சுட்டேன். அதனால் நல்லாவே எந்த துன்பம் வந்தாலும் எல்லாருக்கும் வந்து நன்மை தான் சார். பொதுமக்களுக்கு யாரு என்ன பிரார்த்தனை செஞ்சாலும் நல்லதா முடிக்க. கல்யாணம் 45 வயசு ஆனாலும் இங்க வந்து கல்யாணத்துல வந்து அந்த ஜாதகம் வந்து கைத்தட்டாவே இந்த கோவிலே கல்யாணம் நடந்துடும். இந்த கோவிலே வந்து நீ அந்த தம்பதிகள் வந்து பிரியவே மாட்டாங்க. இப்பெல்லாம் இந்த காலத்துல வந்து டைவர்ஸா இருக்கு, கல்யாணம் முடிஞ்சிட்டோன்னா 3 மாசத்துல டைவர்ஸ் ஆகுது. ஆனா இந்த கோவில வந்து எக்காரத்தை கொண்டு பிரியவே மாட்டாங்க. வயசான காலத்துல கூட அவங்களுடைய ஒற்றுமை வந்து அந்த பெருமாள் வந்து அவ்வளோ மகிழ்த்து தருவாரு. அதோடைய ஐதீகமா இங்க இருக்கு. எல்லாம் அது சந்தான பாக்கியமும் எல்லாம் என்ன பிரச்சனை இருந்தாலும் அவரை நிறைவேற்ற கொடுக்கறது தான் சென்னை. சென்னைன்னா அழகு, அழகு கேசவ பெருமாளுக்கு தான் எல்லாமே வெற்றி நடை போட்டு வருகிறது. எப்படியாப்பட்ட இருந்தாலும் எந்த துன்பத்தில் இருந்தாலும் அவர் வந்து நல்லபடியா நிறைவேற்றிருக்கிறது. மக்கள் குறைய வந்து தீர்க்க முடிய கடவுள் தான் சென்னை கேசவ பெருமாள். அவர்
இங்க என்ன ஜீவராசியெல்லாம் வந்து வலம் வர்றாங்க? பசுவா வர்றாங்களா, பைரவரா?
பசுவா இருக்கு, பைரவர் இருக்காங்க, பசுவும் வருவாங்க. அப்புறம் வந்து நிறைய நாகங்கள் தான், பல வகை நாகங்கள், கருண நாகம். ஒரு நாங்க சுதர்ஷ்ண ஹோமம் பண்ண சமயத்திலே அவர் தலைமையில வந்து கருநாகம் வந்து படையெடுத்துட்டு இருந்தது.
அதுக்கப்புறம் வெள்ளை நாகம் சொல்ல முடியாத. இங்க இச்சாதேவி பாம்பு கூட எந்த நேரத்துல வேணாலும் உருவம் மாற்றக்கூடிய இருக்கு. நாங்க வந்து பார்த்திருக்கோம். இங்க கீரிப்பிள்ளையே இல்லை. 7 மணிக்கு பார்த்தா அந்த கீரிப்பிள்ளை வந்து அந்த உருவம் அப்படியே தெரியும். திடீர்னு வந்து யாருன்னா உருவம் கூட அப்படியே வந்துட்டு போகும். என்ன நினைச்சாலும் தாயார் வந்து அந்த கொலுசு சத்தம் பொதுமக்களே கேட்டிருக்காங்க. ஒருத்தர் வந்து உள்ள வருவாங்க, கொம்மாதாவா உள்ள வருவாங்க, பைரவர்கள் வருவாங்க.
கோமாதாவும் உள்ள வருமா? பைரவர்கள்,
காகா பூஜாண்டாரு காகா வடிவத்துல வந்து பெருமாளை சேவிச்சிட்டாரு.
குரங்கு, குரங்கு
எங்களுக்கெல்லாம் அப்ப அந்த நேரத்துல கை கால்லாம் ஆடல, கருங்காலாட்டம் அந்த உணர்ச்சியே இல்ல, கண்ணு மட்டும் தான் பாக்குது.
உணர்ச்சியே இல்லை,
அவர் போன பிறகுதான் எங்களுக்கே உணர்ச்சியே தெரிஞ்சது, அசை வந்தது.
அசைவு வந்தது.
இது இருக்கும்
உள்ளவே போவாங்க.
உள்ளே போயிட்டு
உள்ளவே போனாரு. எந்த கோவிலும் காக்கா வந்து பெருமாள் கிட்ட போகவே மாட்டாங்க.
நான் வீடியோ
ஆனா நான் வந்து அங்க கேள்வி கேட்டதும் ஒரு வாரத்துக்கு முன்ன அந்த கோவில போய் காகபூஜண்டர் கோவில போய் கேட்டிருந்தோம். அவர் வந்து ஒரு வாரத்துக்கு அப்புறமா அவர் வந்து ரூபத்துல வந்து எங்களுக்கு காட்சி கொடுத்துட்டு நல்லபடியா கும்பாபிஷேகம் பண்ணி அமையும் சொல்லிட்டு போயிருக்காரு. இதுக்கு நடுவுல வந்து செந்தில் சாருடைய வீடியோ வந்து ஒருத்தர் மகாகவி ராமானுஜரோ எங்களுடைய ஜியர் வந்து செங்கலாங்காரம் ஜியர் ஆசீர்வாதத்தினால் நாங்க போய் கேட்டோம் கும்பாபிஷேகம். அவர் வந்து ஒரு மாருதி பாபாவும் வச்சுக்கிட்டு ஒரு கொடிமரம் வந்து நட்ட சொல்லி கும்பாபிஷேகம் நல்லபடியே முடியுமா, இது குறிப்பிட்டத்தக்கது, இந்த கோவில்ல எவ்வளோ தடை வந்திருந்தாலும் மாருதி பாபா வந்து எங்களுக்கு நிறைவேற்றி தருவாரு சொல்லி வாக்கு கொடுத்திருக்காரு. அதன் மூலம்தான் இப்ப திடீர்னு வந்து செந்தில் சாரும் அமைஞ்சிருக்குதோ கும்பாபிஷேகம் நடைபெறும். ஆனா அது பெருமாளுடைய அருள் தான், எல்லா புகழும் பெருமாளுக்கே தான் போய் சேரணும்.
இங்க அம்மா, இங்க என்ன மாதிரி வைப்ரேஷன் வந்து உணர முடியும்?
பெருமாளுடைய சக்தி இருக்கிறது.
ஏன்னா பழைய காலத்து கோயில உள்ள வரும்போதே ஒரு நடுக்கம் இருக்கும், பக்தி இருக்கும்.
உடம்பு சிலிர்க்க
இங்க வந்து உடம்பு சிலக்கும் உங்க பக்கத்திலேயே வந்து கூடவே பெருமாளும் வரா மாதிரி இருக்க, யாரோ வந்து வரா மாதிரி இருக்குன்னா பெருமாள் தான் உங்க கூட வந்து அமருவாரு.
வரா மாதிரியே இருக்கும்.
உங்க குறைய வந்து என்னன்ட்டு அவரே கேட்டுச்சாரு.
பக்கத்துல இருந்து
அந்த சூரிய சந்திரகிரக இடத்துல வந்து நம்ம பிரார்த்தனை பண்ணி குளிச்சுட்டு வந்து பிரார்த்தனை பண்ணி கேட்டா எந்த குறையா இருந்தாலும் அவர் செவி சாய்ப்பாரு. என்ன இருந்தாலும் அவர் உடனே நிறைவேற்றிடுவாரு. வேலை இல்லாதவங்களுக்கு கூட எவ்வளோ அந்த ஆஞ்சநேயர் வந்து அவ்வளவு பிரசித்தி பெற்ற ஒரு ஆஞ்சநேயர், தலை மேல வால் இருக்கு மணி இருக்கிறது வந்து இந்த ஆஞ்சநேயர் நிறைவேற்றி 3 வாரம் வெண்ண அபிஷேகம் செஞ்ச உடனே நிறைவேற்றிடும்.
இங்க பல்லி பல்லி உத்தரவு கொடுக்கறது உண்டா?
அப்படிப்பட்ட வச்சாரு உத்தரவு. நீங்க அப்படியே கேட்டுட்டே இருந்தா தாயார் சன்னதிலையும் கொடி மரத்துலயும் அப்படியே சவுண்டு டக்கு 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 போயிடும்.
இருக்கு இருக்கு. ஒரு 2 10 நிமிஷம் சவுண்ட் வரும். இப்பயே வரும், இப்பயே வரும்.
என்ன கேள்வி கேட்டாலும்
இங்க இருக்காரு மேல.
இருக்கு. இப்ப பேசி முடிச்சுட்டு பாருங்க,
பெருமாளுடைய சந்ததியில வந்து அப்படியே வந்து டக்கு டக்கு கௌலி வந்து சவுண்டு கொடுக்கும். அப்ப வந்து நம்ம உண்மைன்ட்டு நம்ம தெரிஞ்ச, ஆனா அந்த நிகழ்ச்சி வந்து உடனே நடந்துரும். அது மாதிரி அரும்பக்கம்.
இந்த பெருமாள் பொறுத்தவரையில சோதனைகள் கொடுப்பாரா, வேதனைகள் கொடுப்பாரா, இல்ல சாதனைகள் கொடுப்பாரா?
அவர் வந்து சாதிக்கக்கூடியவர் தான். சோதனை கொஞ்சம் கொடுத்தாலும் உடனே நம்ம வந்து அந்த பக்திக்கு அனுகிரகம் போனோமா வேற விதமா மாறிடமா, உண்மையான பக்தி வச்சிருக்கோமான்ட்டு பாப்பாரு.
தாங்குறாரா இல்லையா?
உண்மையான பக்திக்கு அவர் நிச்சயமா அவர் வந்து மனம் உருகி வேணாவே நேர்ல எல்லாருக்கும் காட்சி தருவாரு. எங்களுக்கெல்லாம் காட்சி தருது நான் கேட்க மாட்டேன், பிரார்த்தனை பண்ண மாட்டேன். வர மக்களுக்கு காட்சி கொடுக்கணும், வர மக்களுக்கு வந்து வந்து அவர் வந்து எல்லாரும் சேவை செய்யணும், அதனால எல்லாரும் நல்லபடியா இருக்கணும் சொல்லிதான் நான் பிரார்த்தனை பண்ணுவேன்.
ஐயா பொறுத்தவரையில திருப்பதிக்கு போன பவர் உண்டா?
திருப்பதியோட மேலான பவர் அதிகமா இங்க இருக்கு. என்ன நினைச்சாலும் அதை விட அங்க இங்க வந்து திருப்பதினா அத கொஞ்சம் சோதிச்சுட்டு அந்த பெருமாள் காட்டுவாரு. இங்க வந்து அப்படி இல்லை, பக்தர்கள் வந்து உண்மையான அன்பு வச்சிருக்காங்களா அது பிறகுதான் அவர் வந்து ஏத்துப்பாரு. எது இருந்தாலும் ஒண்ணில ஒருத்தர் பூ வாங்கிட்டு வராரு, அவர் வாங்கிட்டு வந்த பூவே அவர் ஏத்துப்பாரு. என்ன வந்தாலும் அந்த தாழ்வு வந்து தாழ்ந்தவங்க உயர்ந்தவங்க அவர்கிட்ட வேறுபாடே இல்லை. ராமானுஜர் வழியில வந்ததுனால அவர் திருக்கச்சி ஆச்சார் வந்து இங்க வந்துட்டு போனாரு. இங்க அந்த மாதிரி ஸ்தலம் மங்களஸ்தானம் பண்ண இடம்னால அவர் பெருமாள் வந்து ஆச்சாரியரே வந்துட்டு போறதுனால ஆச்சாரிய அனுகிரகம் வந்து இங்க ரொம்பவும் அதிகமாக இருப்பதனால் பெருமாள் வந்து செவி சாய்ஞ்சு கொண்டு இருக்கிறாரு. எந்த இதுவும் நிகழ்ச்சியும் நல்லபடியா நடந்து கொடுத்துருவாரு அந்த வெற்றிகரமா.
இல்லம்மா, இப்ப கோயில் உள்ள கருவறை உள்ள போகும்போது கை தட்டிட்டு போவீங்களா, இல்ல உள்ள யாரா இருப்பாங்களா?
இல்ல, நாங்க கை தட்டிட்டு தான் போவோம். கை தட்டிட்டு அந்த கதவுல வந்து சவுண்டு இது மாதிரி 3 வாட்டி தட்டுவோம். ஓம் நமோ நாராயணா சொல்லிட்டு தான் போவோம். இல்லைன்னா தாயார் உள்ள வந்து கொலுசு சத்தம் கேட்கும். எங்க வேணா கொலுசு சத்தம் கேட்கும், நடமாடுற மாதிரி. இப்ப கூட நாங்க வந்துட்டு இருக்க சமயத்துல எங்க ஹஸ்பண்ட் வந்து அங்க வெளியில நின்னாரு. ஆனா எனக்கு வந்து இங்க இருந்து இப்படி போற மாதிரி இருந்துருது. அந்த வெள்ளை வெஸ்ட் இருக்கா, அவ்வளவு கண் கூட நேர்ல வந்து காட்சி கொடுப்பாரு. இது சத்தியமான வாழ்க்கை. அது உண்மையிலே உணர முடியும், உண்மையிலே இது பண்ண முடியும். ஆனா வந்து கை தூக்கி விடுவார் பக்தர்கள் வந்து அவ்வளவு நிமிஷமே என்ன நினைக்கிறோமோ அது கரெக்டா வந்து நினைச்சிடும்.
இது எவ்வளவு தூரம் இருக்கும் கோயம்பேட்டுல இருந்து? ஐயா?
55 கிலோமீட்டர் 55 கிலோமீட்டர் கரெக்டா.
55 கிலோமீட்டர். கோயம்பேட்டுல இருந்து 55 கிலோமீட்டர்.
ஆமா, மயிலாப்பூர்ல இருந்து 55 கிலோமீட்டர் கரெக்டா.